பெருவட்டான ஆடா இருக்கு. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு நான் வாங்கியிருக்கீங்க?
இருபத்தி அஞ்சு சொன்னாங்க, இருபதுக்கு வாங்கி.
இருபத்தி அஞ்சு சொன்னாங்க, இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியாச்சு. குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா? கிடா குட்டி, ரெண்டுமே கிடா குட்டி தானா? சரிங்கண்ணே. அண்ணா அதாவது சொல்லுங்க, இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு இந்த ஆட்டுக்கு?
சந்தை பரவாயில்ல.
சந்தை நிலவரம் பரவாயில்ல. ரெண்டுமே கிடா குட்டிங்கிறியா? அதாவது கொஞ்சம் கால் வேற கொஞ்சம் உடஞ்ச மாதிரி இருக்கு எப்படின்னு.
ஒரு கால் லேசாக ஆடு மேய்ச்சி இதாகி.
ஆடு மிதிச்சு தான் இருக்கு, எல்லாம் பார்த்து தான் வாங்கியிருக்கீங்க. ஆடு பல்லுன்னே, இந்த ஆடு பல்லு எப்படி இருக்கு?
பல்லு சுமார் தான்.
பல்லு சுமார் தான். ஆடு சரியான வளர்த்தி என்னண்ணே, அண்ணன் வளர்த்தி இந்த மாதிரி இருக்கு. வளர்த்தி நெட் நெட்டு உயரம். ஆனால் இது எப்படி மேய்ச்சல்ல வளர்க்குறக்கா கையேற வச்சு வளர்க்குறதுக்கா?
இந்த கையறை வச்சு.
கையேற வச்சு வளர்க்குறதுக்கு. நமக்கு எந்த ஊருன்னு?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி. சரிங்க சரிங்க, நல்ல அம்சம் பார்த்து வாங்கியிருக்கீங்க. இது கையேற வச்சு தான் வளர்க்கணும் என்னண்ணே. இன்னைக்கு நிலவரம் எப்படின்னா பரவாயில்லையா? சந்தை நிலவரம் மக்கள் வந்தால் வாங்கிக்கலாம். சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர், நல்ல தெளிவாக பார்த்து வாங்கியிருக்கீங்க. இதுக்கு கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
பொம்மரி தான்.
ரெண்டுமே பும்மரி தான். ஆடு பல்லுண்ணே, ஆடு பல்லு எப்படி இருக்கு?
என்ன பல்லு பரவாயில்ல, நல்லா இருக்கு.
பல்லு நல்லா இருக்கு. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க?
முப்பது ரூபா சொன்னாப்ல, நாங்கள் இருபத்தி மூணு ரூபா கொடுத்து வாங்கி
சரிங்க, இருபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. அதாவது முப்பதாயிரம் ரூபா சொன்னதை எப்படி குறைச்சிய?
வளர்க்கணும்னு சொல்லி கேட்டு பல்லு
வளர்க்குறோன்னு சொல்லி வாங்கி கேட்டு வாங்கியிருக்கிறீங்க.
இருபத்தஞ்சு ரூபான்றாப்ல, இருபத்தி மூணு ரூபா கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி ஆளை வச்சு வாங்கணும்.
சரிங்க, இருபத்தி மூணுனா கொடுங்கன்னு தரகு வச்சு வாங்கியிருக்கிறீங்களா? சரிங்க, இது எப்படி இருபத்தி மூணாயிரம் ரூபா நம்மளுக்கு லாபமா? இருபத்தி மூணாயிரம் லாபம் தானா இன்னைக்கு? இது லாபம் தான், நல்ல ஆடு தானே.
எல்லாம் லாபம் தான்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். ம், எந்த ஊரில் கொண்டு போறீங்க? எந்த ஊர் கொண்டு போறீங்க?
திருநெல்வேலி கொண்டு போவோம்.
திருநெல்வேலி கொண்டு போறீங்க. நல்ல கலர் ஆடு என்னண்ணே, கலருக்கு தான் மதிப்பு, நல்ல கலராக இருக்குது. சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
வேலி ஆடு.
வேலியாடு, வேலியாடு ரகம் அப்படின்னா கொடியாடு ரகத்தை சேர்ந்த ஆடு. சரிங்கண்ணா. கடா என்னண்ணே, காய் அடிக்காத கடா? ஏண்ணே காய் அடிக்காத கடா? ஆட்டுக்கடாய். ஆட்டுக்கா போதுக்கு கோயிலுக்கு கொண்டு போறீங்க.
கோயிலுக்கு கோயிலுக்கு
என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்கண்ணே?
இருபத்தி அஞ்சு சொன்னாங்கண்ணே, இருபத்தி ரெண்டுக்கு வாங்கியிருக்கேன்.
சரிங்க, இருபத்தி அஞ்சு சொன்னதை இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
மூவாயிரம் ரூபா குறைச்சிட்டிய. ஆனால் எப்படி பல்லு பின்ன இருக்கு ஆட்டில் கடாயில்?
பல்லு ஆறு பல்லுண்ணே.
ஆறு பல்லு தான் ஆகுது. நல்ல கடாயா இருக்கு. கோயிலுக்கு எப்போ கொண்டு போறீங்க?
நாளைக்கு நாளைக்கு அன்னதானம்ண்ணே, தோண்டல்கர சாமி மேலே மீனாட்சிபுரம்ண்ணே.
நான் சரிங்க, நமக்கு எந்த ஊருண்ணே? சரிங்க, இப்போ வந்து அதாவது அன்னதானம்னா இது என்ன மதிப்பில் கால்குலேட் பண்ணி இப்போ குட்டிகளை வச்சுருக்கிறீங்களா? இந்த குட்டிகளை என்ன விலை சொல்றீங்க?
இது எட்டாயிரம் ரூபா கரையும் சொன்னேன். ஒரு குட்டி ஒன்று.
ஒரு குட்டி எட்டாயிரம் ரூபா கரையுமா?
ஆமாம்,
சரிங்க, இந்த ஆடுல என்னென்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆடு பதினாறாயிரம் சொன்னேன்.
பதினாறு சொல்றீங்க. என்ன விலை வரை கேள்வி இருக்கு?
மூணு ஆடு நாற்பது ரூபாய்க்கு கேட்காங்க.
மூணு ஆடையும் சேர்த்து நாற்பதாயிரம் ரூபாய் கேட்காங்க. அப்படின்னா கொடுக்க முடியாதா?
இப்போ கட்டலையா?
என்ன விலைன்னா கொடுப்பீங்க ஃபைனலா?
நாற்பத்தஞ்சு ரூபான்னு சொல்லிட்டேன், பதினஞ்சு ரூபா தரேன்.
பதினஞ்சு ரூபா கரையும் சொல்லியாச்சு. ஒரு ஆடு பதினஞ்சு ரூபானா இப்போ சென ஆடானே எல்லாம்?
ஆமாம், ரெண்டு ஆடு தனியாடு.
ஆடு ரெண்டு ஆடு செனையாடு. அதாவது இந்த குட்டிகள்ல இதுக்கு பிறந்த குட்டியா தனியான உள்ள குட்டியா?
ஒரு ஆட்டுக்கு மூணு குட்டி. இதில் உள்ள குட்டி.
இதில் உள்ள குட்டியா? எந்த ஆட்டுக்குன்னு மூணு குட்டி?
இந்த இந்த ஆட்டுக்கு.
இந்த பெரிய ஆட்டுக்கு மூணு குட்டி.
ஆமாம்
இந்த அந்த மூணு குட்டியுமா கயிறு போட்டிருக்க அந்த மூணு குட்டியும் அந்த மூணுமே கிடா குட்டி. அப்புறம் மூணு குட்டி வம்சத்தில் உள்ளது என்னென்ன?
ஆமாம் ஆமாம்.
இந்த ஒன்னையே பதினஞ்சாயிரம் ரூபா சொல்றிய, மொத்தமே நாற்பதாயிரத்துக்கு தான் இருக்கு.
ஆ,
பல்லு பெண்ணு இந்த ஆட்டுக்கு பல்லு
பல்லு ஒரு பத்து.
இது பல் சேஞ்சிருச்சு, பல் தேயலை, ரெண்டு இளம் ஆடு தான் அண்ணே. சரிங்க சரிங்க. ரொம்ப அண்ணா அண்ணனை நேரில் பார்க்கணுன்னா எங்கே வரணும்?
சிவஞானம் வரும்.
சிவஞானபுரம் வரணும். உங்கள் பேர் என்ன?
மகேஷ்.
சரிண்ணா சரிண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். சென்னையாடு தான். என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க?
இருபது ரூபா சொன்னாங்க, பதினேழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
சரிங்க, பதினேழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. மூவாயிரம் ரூபா கம்மி பண்ணியிருக்கீங்கள.
ஆமாம்,
இன்னைக்கு நிலவரத்துக்கு மூவாயிரம் ரூபா கம்மி பண்ணுறது பெரிய விஷயம். முதல் என்ன விலை வச்சு நீங்கள்?
நாங்கள் பதினாலு ரூபான்னு கேட்டோம்.
சரிங்க, பதினாலாயிரம் ரூபாய் கேட்டீங்க.
ஆமாம்,
பதினாலாயிரம் ரூபாய் கேட்டேன்னு என்ன சொன்னாங்க? இது எப்படி வாங்கினீங்க, எப்போ வந்தீங்க, எப்படி வாங்கினீங்க?
நாங்கள் வந்து காலமே வந்தோம்.
கிளம்புற வந்தீங்க,
ஆமாம், வந்து கேட்டு நாலு திருப்பு கேட்டு அஞ்சாயிரம் ரூபா முடிஞ்சிருக்கு.
அஞ்சாவது ரூபாய் தான் முடிஞ்சிருக்கு.
ஆமாம்
என்ன விலையில இருந்து எப்படி குறைச்சிங்க? மூவாயிரம் ரூபா குறைக்க வச்சதுக்கு நீங்கள் முதல் பதினாலாயிரம் ரூபாய் கேட்டிருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ இதை வாங்கிட்டு போனால் என்ன விலைக்கு வாங்கலாம்னு மதிச்சிருப்பீங்கல்ல ஃபர்ஸ்ட்டு? என்ன அதை என்ன விலைக்கு வாங்கினா நமக்கு ஒரு லாபம் கிடைக்கும்?
இது நாங்கள் வீட்டுக்கு வழக்கம் தான். அது நல்ல விலை தான் வாங்கினது.
இது நல்ல விலை.
பல்லு ஆறு பல்லு ஆகுது.
பல்லு ஆறு பல்லு ஆயிருச்சு.
ஆமாம், அது இன்னும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஓடும்.
இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்? ரெண்டு வருஷம் மூணு வருஷம் உறுதி மூணு ஈத்து வச்சுக்கலாம்.
மூணு ஈத்து எடுக்கலாம்.
நமக்கு எந்த ஊரில் கொண்டு போறீங்க?
எனக்கு பண்ற வேலைக்கு போகுது.
பண்டார வேலை கொண்டு போறீங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா. சூப்பர். ம் சிக்கடாயா கோயிலுக்கான கோயிலுக்கு என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்கண்ணே?
ஆமாம், காய எடுத்து ஆ கோயிலுக்கு இருபத்தஞ்சு ரூபா சொன்னாப்புலண்ணே, பத்தொம்பது ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
சரிங்க, பத் இருபத்தி அஞ்சு சொன்னதை பத்தொம்பது ரூபாய்க்கு முடிச்சுக்க. நல்லா குறைச்சிருக்கீங்க. எப்படிண்ணே? ஏ தெரிஞ்சவங்க தானே கொடுத்துருக்காங்க.
இல்லை, தெரிஞ்சவங்கனால கொடுத்தாங்க.
என்ன இட மதிப்பு கால்குலேட் பண்ணீங்க இதை?
ஒரு இருபது கிலோ இருபத்தி ரெண்டு கிலோ வரும்.
இருபது கிலோ இருபத்தஞ்சு. ஏன் காய் அடிக்காத குட்டியா? காய் அடிக்காத குட்டி. ஆட்டுக்கா வளர்ப்புக்கா எப்படின்னு? ஆட்டுக்கு கொண்டு போறீங்க. இது நல்ல முகலட்சணமா இருக்கு, அம்சமும் இருக்கு. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கு?
அவங்க பதினாலு ரூபா சொன்னாங்க,
சரிங்க, நம்ம எவ்வளோ குறைச்சிருக்கோம்?
பன்னெண்டே முக்கால் வாங்கிடுவோம்.
பன்னெண்டே முக்காலுக்கு வாங்கியாச்சு. நல்ல இது எத்தனை மாதம் குட்டியா இருக்கும்?
பல் போடல இன்னும்
பல்லே போடலை. இப்போ இன்னும் எவ்வளோ நாள் ஆடு விரட்ட ஸ்டார்ட் ஆகும்?
ஆறு மாதத்துக்கு ஆறு
இன்னும் ஆறு மாசத்துல ஆடு விரட்டிடும். இப்போ எத்தனை ஆட்டுக்கு இந்த ஒன்றுண்ணே?
ஒரு பதிமூணு ஆட்டுக்கு.
பதிமூணு ஆட்டுக்கு இந்த ஒன்று தேர்வு செஞ்சு கொண்டு போறீங்க. இது தேர்வு முறை.
ஆமாம் ஆமாம்,
ரெண்டு என்ன விலைக்கு வாங்கியிருக்கு? பதினெட்டு. ஒரு குட்டி ஒன்பதாயிரம் ரூபா கணக்கு வந்துட்டா. ஆனால் இன்னைக்கு நிலவரம், சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு இந்த குட்டிகளுக்கு? நிலவரம் நல்லா தான் இருக்கு. ஆனால் ரெண்டுமே வாங்கியிருக்கீங்க. இப்போ கிடா குட்டிகளாக வாங்கிட்டீங்க. என்ன காரணம் கிடா குட்டியாக வாங்க காரணம்? கோயிலுக்கா?
ஆ கோயில் ஃபங்க்ஷன்
கோயில் ஃபங்க்ஷனுக்கு. இது என்ன மதிப்பு வரும்? இட மதிப்புன்னு பார்த்து என்ன விலைக்குன்னு வாங்கியிருக்கிறீங்க?
பதினாறு ஐநூறுமா
சரிங்க. மூணு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
கிடாக்குட்டி.
மூணுமே கிடா குட்டி தான்.
ஆமாம்,
சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க, எப்போ தேர்வு செஞ்சீங்க இதெல்லாம்?
ஆறரைக்கு வந்தோம், வாங்கி கிளம்பியாச்சு.
சரிங்க சரிங்க. எல்லாமே கிடா குட்டியாக வாங்க காரணம்
வர வாங்கி வளர்த்து விற்கிறது தான்.
வளர்த்து விற்கலான்னு பார்த்துட்டீங்க.
ஆமாம்,
இது எவ்வளோ நாள் வளர்த்தோம் லாபங்கிற கிடைக்கும்?
ஒரு அஞ்சு மாதம் வளர்த்தா போதும். இங்கே
அஞ்சு மாதம் வளர்க்கணும். என்ன மாதிரி தீவனம் வைக்கிறது உண்டு?
தீவனம் நாங்கள் வந்து அடப்புகளே போட்டு வளர்க்குறது தான்.
அடைப்புக்குள்ளே போட்டு வளர்க்குறது தான். மே இப்போ எத்தனை குட்டிகள் வளர்க்குறீங்க இந்த மாதிரி?
அது ஏற்கனவே பத்து பதினஞ்சு குட்டி இருக்கு.
பதினஞ்சு குட்டி இருக்கு. அதோட சேர்த்து இதை வச்சுக்கலாம்.
ஆமாம், தடுப்பூசி போடுவோம், ஒரு இந்த பூச்சி மருந்து கொடுப்போம்.
தடுப்பூசி பூச்சி மருந்து போடுவீங்களா? ஆ சரிங்க. ஏன் இந்த ஆடை தேர்வு செஞ்சீங்க? இந்த கொடி ஆடை சீக்கிரம் வளர்ந்துரும்.
இது வந்து சீக்கிரமாக வளர்ந்துரும் ஐயா. ஆமாம்,
சரிங்க சரிங்க. நமக்கு எந்த ஊருண்ணே?
திருச்செந்தூர் பக்கம் தளவாய்புரம்.
சரி சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
வளர்த்துடலாண்ணே.
என்ன மாதிரி பால் கொடுக்க வேண்டியிருக்கும்?
வீட்டில் மாடு கிடக்கு, அதாவது பால் போட்டு வளர்த்துடலாம்.
சரிங்க, பால் போட்டு வளர்த்தலாம்.
ஆமாம்,
என்ன அளவு பால் கொடுப்பீங்க ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு ஒரு காலையில் ஒரு நூறு எம்எல், சாயங்காலம் ஒரு நூறு எம்எல் கொடுக்கும்.
சரிங்க, நூறு எம்எல் கொடுக்கணும்.
ஆமாம்,
இப்போ இந்த குட்டி என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
அதான் அவர் ரெண்டாயிரம் ரூபா சொன்னாப்புல.
சரிங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாம், ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கி. ஆமாம்,
ஆயிரத்தி ஐநூறு ரேட்டு பரவாயில்லையாண்ணே?
கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் தெரியுது.
ரே ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது. கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
இது கிடா குட்டிண்ணே.
இது கிடா குட்டி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், தொப்புள் கயிறு உழலை.
பிறந்த குட்டி ஆயிரத்தி ஐநூறுவா வந்தது. உழலை உழலை. தடுப்பூசி போடணுமா?
ஆ, தடுப்பூசி போட்டால் நல்லது தான்.
தடுப்பூசி போடணுமா? போட்டோம். நமக்கு எந்த ஊருண்ணே?
நம்மளுக்கு இங்கே வடக்கு சுத்தம்பட்டிண்ணே.
சரிங்க சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். எவ்வளோ குறைச்சி இந்த கிடாய்க்கு?
பத்து ரூபா சொன்னாங்க, ஒம்பது ரூபான்னு வாங்கி.
பத்தாயிரம் ரூபா சொன்னதை ஆயிரம் ரூபா குறைச்சி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியாச்சு. இது எப்படி கோயிலுக்கா வளர்ப்புக்கா அப்படின்னு?
கோயிலுக்கு
கோயிலுக்கு. என்ன மதிப்புண்ணே கால்குலேட் பண்ணீங்க இதை?
ஒரு பத்து கிலோ பதினொன்று பத்து கிலோ இருக்கும்.
பத்து கிலோ கால்குலேட் பண்ணிக்கிங்க. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
இன்னைக்கு நல்லா இருக்குது, வியாபாரம் நல்லா இருக்குது.
இன்னைக்கு வியாபாரம் நல்லா போயிட்டு இருக்குது. எத்தனை குட்டி இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க? இந்த மாதிரி குட்டி எத்தனை குட்டி பார்த்துருப்பீங்க?
அது நிறையா வந்துருக்கு.
நிறைய வந்திருக்கு சந்தையில். சந்தையில் நிறைய வந்திருக்கு. நம்ம வாங்கும்போது எப்படி பார்த்து வாங்குனீங்க நீங்கள்? இந்த குட்டி நல்லா தேர்வு செஞ்சால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு
எடையை வச்சு
எடையை வச்சு. இது ஒச்சனா இருக்கக்கூடாதும்பாங்களே, கோயிலுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் பார்த்தாச்சு.
முதல்ல பார்த்தேன்.
காலு கையெல்லாம் பார்த்தாச்சு. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ பல்லு போட்டால் பல்லு போடலையா?
பல் போடல.
பல் போடாத குட்டி தான். ஆனால் ஒரு கடை என்ன ரேட்டில் வந்துச்சு?
பதினொன்று சொல்லி பத்துக்கு முடிஞ்சதுய்யா.
பதினொன்று ஒவ்வொன்றும் வந்துச்சு.
ஆமாம் ஆமாம், ஒவ்வொன்றும் ப நான் பதினொன்று பன்னெண்டு சொன்னாங்க, பத்துக்கு வாங்கணும்.
என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க? பன்னெண்டு சொன்னாங்க, பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கியாச்சா? ஒரு குட்டி பத்தாயிரம் ரூபா ரேட். அப்படின்னா இருபதாயிரம் ரூபா கணக்கு தான் ஆச்சு. இப்போ கோயிலுக்கா வளர்ப்புக்கா அப்படின்னு?
இது வளர்ப்பு
வளர்ப்புக்கு தான் போகுது. என்ன மாதிரி தீவனம் வச்சு வளர்க்குறவங்க இந்த குட்டிகளை?
இதுக்கு நம்ம இந்த சீனியர் போட்டு அகத்தி குளம்லாம் கிடக்குக்கா வீட்டில்.
சரிங்க. ஆ, கடைக்கு வீட்டில்.
ஆ ஆமாம்
இப்போ இந்த மாதிரி குட்டிகளை வளர்க்கும் போது தடுப்பூசி பூச்சி வந்து போடணுமா?
ஆமாம், தடுப்பூசி வருஷத்துக்கு ஒரு ஊசி போடணும்.
வருஷத்துக்கு ஒரு ஊசி போட்டால் போதும். மழை நேரத்துக்கு இது காய் அடித்த குட்டியா காய் அடிக்காத குட்டியா?
காய் அடிச்சது தான்.
காய் அடித்த குட்டிங்க தான். ஆனால் இந்த மாதிரி குட்டிகள் வளர்க்கும் போது மக்களுக்கு தெளிவாக சொல்லுங்க, என்ன தரத்தில் பிடிக்கிறீங்க? இப்போ பத்தாயிரம் ரூபா தரத்தை பிடிக்கிறீங்க அப்புறம் விற்பனை வாய்ப்பு எப்படி? இப்போ எப்போ விற்பனைக்குன்னு கொண்டு வருவீங்க?
இன்னொரு ஆறு மாதம் கழிச்சு இருந்துச்சுன்னா ஒரு இருபது இருபது இருபத்தஞ்சாயிரம் ரேட்டு.
ஒரு குட்டி இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா ரேட்டுக்கு மேலேயே போகும். இது என்ன அம்சம் பார்த்து பிடிச்சிருக்கிறீங்க? கலரா இல்லைன்னா அந்த நெட்டு வாட்டமா எப்படிங்கிற மாதிரி?
ஆ, மனசுக்கு பிடிச்சது வாங்கிட்டு வந்தேன்.
மனசுக்கு பிடிச்ச குட்டி. இந்த கலரு இந்த நல்லா வளரும், நல்லா வாழ் உயரம், நல்லா சைஸ். சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆ,
பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிய?
பதினெட்டு ரூபா சொன்னாங்க, மூவாயிரம்.
பதினெட்டு சொன்னாங்க, மூவாயிரம் ரூபா குறைச்சிருக்கு. இது என்ன பர்பஸ்க்காக போகுது? ஆட்டுக்கா கோயிலுக்கா?
தாய்மாமன்
தாய்மாமன் சீருக்கு போகுது. இப்படி இந்த கிடா எப்போ கொண்டு போவீங்க? சீரு கொண்டு போனா அடுத்த வாரம் கொண்டு போவீங்க சடங்கப்போ.
அடுத்த வாரம்.
என்ன மதிப்பு கால்குலேட் பண்ணியிருக்கீங்க?
அதெல்லாம் தெரியாது.
மதிப்பு தெரியல. நல்ல தோரணைக்காக வாங்கியாச்சு. நல்ல கோயில் அங்கே கொண்டு போய் நிப்பாட்டினா ஒரு தோரணையாக இருக்கும். நானே அவங்க வீட்டுக்கு கொண்டு போனால் ஒரு தோரணை இருக்கும். மாமன் சடங்கு கிடாய்க்கு. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். சென்னையாடு என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க ஐயா? முப்பதாயிரம் ரூபா ஜோடியா? ஜோடி முப்பதாயிரம் ரூபா சொல்றீங்க. என்ன விலை வர கேள்வி இருக்கு?
இன்னும் கேள்வியே இல்லை. இது சென்னைனா இன்னும் எவ்வளோ நாளில் குட்டி போடும் சொல்லுங்க?
இது இன்னும் ரெண்டு மூணு மாதம் ஆகும்.
ரெண்டு மூணு மாதம் ஆகும். எப்படி கண்டுபிடிக்கிய? இங்கே வாங்க, எப்படி கண்டுபிடிக்கிய?
மடு இன்னும் இறங்கலை. இல்லை,
மாடு இன்னும் இறங்கலை. மாடு இறங்கின பிறகு தான் குட்டி போட ஆரம்பிக்கும். அதாவது பல்லு
பல்லு கொஞ்சம் வயசாவடியா.
பல்லு வயசான ஆடு தான். அதாவது இப்போ ரெண்டு குட்டி போடுமா மூணு குட்டி போடுமா? இது மூணும் போடலாம்.
இது மூணும் போடலாம்.
வயிறு இருக்கு என்னையா?
ஆமாம்,
அந்த ஆடு ஜனையாடா எப்படி?
அது லேசானே தான்.
அது லேஸ் இளஞ்சனையாக தான் இருக்கும்.
ஆமாம்,
எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க நீங்கள்?
கமதி.
கமுதியிலேருந்து வந்துருக்கிறீங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். ஒன்பதாயிரம் ரூபாவா? ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
அவங்க பன்னெண்டாயிரம் ரூபா சொன்னாங்க, நாங்கள் ஒம்பது ரூபான்னு கேட்டோம்.
சரிங்க, ஒம்பது ரூபான்னு சொல்லி வாங்கியிருக்கீங்க. அதாவது மூணு ரூபா கிட்ட குறைச்சிக்கல. ஆனால் இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
இது செம்பரி அப்படிதான் விலை.
செம்மறி. அதாவது எத்தனை குட்டி பார்த்தீங்க இந்த மாதிரி?
ஆ நாங்கள் இதுதான், இது ஒன்று தான்.
இந்த மாதிரி எத்தனை குட்டி வந்திருக்கு சந்தைக்கு? இது ஒன்று தான் வந்திருக்கு. சரிங்க, ஒன்பதாயிரம் ரூபானா பரவாயில்ல ரேட்டு இன்னைக்கு. சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆ, எல்லாம் வாங்கியிருக்கிறீங்க?
மொத்தம் ஒரு பத்து எண்ணெய் வாங்கியிருக்கோம்
மொத்தம் பத்து எண்ணெய் வாங்கியிருக்கிறீங்க. எப்படிண்ணே எல்லாம் ஃபங்க்ஷனுக்கா கோயிலுக்கா எப்படி?
கோயிலுக்குண்ணே.
கோயிலுக்கு.
ஆமாம்,
ஆனால் கோயிலுக்கு வாங்கியிருக்கீங்க. எல்லாம் சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க?
காலையில் வந்தோம்னா ஆறு மணிக்கு.
காலையில் ஆறு மணிக்கு வந்தீங்க. நமக்கு எந்த ஊருண்ணே?
எங்களுக்கு சாத்தான்குளம் பக்கம் பன்னம்பாறை.
சரிங்க, இப்போ வந்து சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்குது? கிடாய்கள்லாம் பரவாயில்ல, மக்கள் வந்து வாங்கிக்கலாம். நானே ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கிடா குட்டிகளாக வாங்கியிருக்கீங்களே, எல்லாம் பல்லுல எப்படின்னா பார்த்து வாங்குனீங்க?
இது பல்லுலாம் நல்லா இருக்கு.
பல்ல நல்லா இருக்குது.
கறிக்கு தான், ஃபங்க்ஷனுக்கு தான்.
க ஃபங்க்ஷனுக்கு அதாவது மொத்தம் எவ்வளோ கறி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு, எவ்வளோ கணக்கு பண்ணி வாங்கியிருக்கிறீங்க?
ஆமாம், எங்களுக்கு ஒரு நூற்றம்பது கிலோ கணக்கில் வாங்கிருக்கோம்.
நூற்றம்பது கிலோ கணக்கு பண்ணி வாங்கிட்டீங்க. இது என்ன மதிப்புல வரும் எடை?
இருபத்தஞ்சி கிலோ மதிப்பு வரும்.
இருபத்தஞ்சி கிலோ கறி மதிப்பு மட்டுமான? சரிங்க, இதெல்லாம் எப்படின்னா நல்லா சுவையாக இருக்கும். நானே சரிங்க சரிங்கண்ணே. ஆனால் இன்றைக்கி நம்ம சந்தை நிலவரம் அப்படின்னா பரவாயில்லங்கிறிய.
ஆமாம், பரவாயில்ல எங்களை பொறுத்தளவு.
உங்களை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, மக்கள் வந்து வாங்கிக்கலாம். நானே சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
கண்டிப்பாக. சரிண்ணே.
சூப்பர். ஆ, ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
கொட்டைக்குட்டிண்ணே.
பொட்டை குட்டி. என்ன காரணத்துக்கு பொட்டை குட்டி வாங்கியிருக்கீங்க?
இது ஆடாக்கிறதுக்கு
ஆடாக்குறதுக்காக. எத்தனை பொட்டை குட்டி வச்சுக்கிறீங்க இந்த மாதிரி?
இதே மாதிரி ஒரு பதினஞ்சு ஆடு இருக்கு.
பதினஞ்சு ஆடு வச்சுருக்கிறீங்க. சரிங்க, அதை இதே சேர்த்து உற்பத்தி பண்ணிக்கிடுவீங்க.
ஆமாண்ணே.
எப்போ வெள்ளாடா வாங்கியே செம்பரி தேர்வு செஞ்சு என்ன காரணம்?
செம்மறி ஆடு தான் டக்குன்னு ஏதாவது.
டக்குன்னு உண்டாகுது.
ஆமாம், குட்டி தன்னால் போட்டு தன்னால் பால் கொடுக்கும்.
அப்படின்னா ஆ குட்டி தன்னால் போட்டு தன்னால் பால் கொடுத்தது அது.
ஆமாம், ஒரு மூ ரெண்டு மாசத்துல குட்டி நல்ல ரேட்டுக்கு.
ஆ ஆ நல்ல ரேட்டுக்கு விற்பனை ஆகுது. இப்போ ரெண்டுமே பொட்டை குட்டி. எந்த ஜோடி என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க?
இது ப பதிமூணு ரூபா சொன்னாங்கண்ணே, ஒம்பது ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
சரிங்க, பதிமூணாயிரம் ரூபா சொன்னது ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு எப்படின்னா குறைச்சிய? இது மதிப்பு இவ்வளோ தானோ?
ஒரு பத்து ரூபா வரைக்கும் போகணே.
பத்து ரூபா வரைக்கும் போகும். அப்படின்னா ஆயிரம் ரூபா நம்மளுக்கு லாபம்.
ஆமாம் ஆமாண்ணே.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி. சூப்பர். நல்லா கலர் குட்டியாக பார்த்து பிடிச்சாச்சு. எட்டயபுரத்தில் வந்தால் கூட இப்படி பிடிக்க முடியாது என்னண்ணே? சரிங்கண்ணே, சூப்பர். என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க?
இது இரநூறுவாய்க்கு.
எண்ணூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கிறீங்க. கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
கொட்டைக்குட்டி.
பொட்டை குட்டி. அதாவது கிடா குட்டி வாங்காம ஏன் பொட்டை குட்டி வாங்கியிருக்கிறீங்க?
கொட்டைக்குட்டினா இனப்பெருக்கத்துக்கு.
ஆ, இனப்பெருக்கத்துக்காக வாங்கியாச்சு. அதாவது வீட்டில் ஆடா உற்பத்தி பண்ணிக்கலாம். நமக்கு எந்த ஊரியா?
புதியம்புத்தூர்.
புதியமுத்தூர் தான். சரிங்க தம்பி, இன்னைக்கு எண்ணூறுவானா எப்படி ரேட்டு பரவாயில்லையா அந்த குட்டிக்கு?
ஆ, பரவாயில்ல.
ரேட்டு பரவாயில்ல. சரி தம்பி.